என் வாயில இருக்கணும். நன்மையினால் திருப்தியாக்கி. வாய் எத்தனை பேருக்கு நன்மையினால் திருப்தி ஆகிறது? தினந்தோறும் நன்மையினால் திருப்தி ஆக்குங்க. வாய் வெறும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கல ஆண்டவர். இந்த வாயில தான் பெரிய வல்லமையை வச்சுட்டாரு. பெரிய கப்பலை பாருங்கள், சிறிய சுக்கானதை திருப்புகிறது. நாவும் அப்படிப்பட்டதுன்னு வேதம் சொல்லுது. இந்த நாவை வச்சு வாழ்க்கையை திருப்பிடலாம், வாழ்க்கை போற திசையே திருப்பிடலாம். அவ்வளவு பெரிய ஒரு கருவி போல இந்த வாயை கொடுத்திருக்கிறார். இதை வெறும் சாப்பிட்றதுக்கு மட்டும் பயன்படுத்துறது மகா பெரிய தப்பு. இதை வந்து இயேசு நமக்கு என்னவாய் இருக்கிறார், என்ன செய்திருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லி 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 நன்மையால் இந்த வாயை நிரப்பி கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயதை வாழ வயதாக்குறது ரொம்ப முக்கியம். பேப்பரில் படித்து பார்த்தீங்களா? ரீசெண்டாக பேப்பர் படிச்சீங்க. பேப்பர் படிக்கும் போதும் அது ஒரு ட்ரிக் இருக்குது, அதில் கற்றுக்கணும் எப்படி பேப்பர் படிக்கிறதுன்னு. இந்த பெரிய பெரிய எழுத்து கொட்டை எழுத்துல வருது பாருங்க, அதெல்லாம் விட்டுறணும். உள் பக்கத்தில் சின்னதாக வரும், அதுதான் நல்ல செய்தி. அந்த நல்ல செய்தியெல்லாம் யாரும் பார்க்காத இடத்துல ஓரமாக போட்டுருவாங்க. இங்கே இத்தனை கொள்ளை நடந்தது, இத்தனை பேர் சத்தான், இங்கே பாம்பு அடிச்சது, எல்லாம் மேலே வரும் ஃபுல்லாக. நான் அந்த மேலே வர்றதெல்லாம் வாசிக்கிறது இல்லை, உள்ளே இருக்கிறத வாசிக்கிறது. அந்த உள்ளே இருக்கிறதுல ரீசெண்டாக ஒரு செய்தி வந்தது, இந்த வாழ வயதை பற்றி. இன்றைக்கு கணக்கின்படி வயோதிப வயது எண்பது வயதில் தான் ஆரம்பிக்கிறது அப்படின்னு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அது. ஏ அப்பா, எவ்வளோ நாள் இருக்குது? எண்பது வயசுல தான் வயோதிபன். எண்பது வயசு எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்கு? ரொம்ப தூரம் பயணம் அது, ரொம்ப நாள் இருக்கிறது. அப்ப இப்ப என்னங்க, இன்னும் வாலிபன். எண்பதுல தான் வயோதிபமா ஆரம்பிக்குது. அதனால போய் அறுபதுலயே வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. வாயை வச்சே கெடுத்துக்காதீங்க எல்லாத்தையும். வாயை மாத்துங்க முதல்ல. இதுல கூட பாருங்க, வேதமே சொல்லுது பாருங்க, தொண்ணூறு சங்கீதம் சொல்லுதுல எழுபது வயசான் சாதாரணமா ஒரு மனுஷனுக்கு. இப்போ எழுபது வயசு வரைக்கும் வாழ்றான். கொஞ்சம் பலத்தின் மிகுதியினால சில நேரத்துல எண்பது வயசு வரைக்கும் வாழ்றான். அதான் சாதாரண சராசரி மனுஷனுடைய இதுன்னு. ஆனா சொன்னவர் எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு? ஆ நான் அதை பிடிச்சிக்கிறேன். அவர் அவர் மட்டும் அதை சொல்லி அப்படி வாழ்ந்துட்டு நமக்கு எழுபது எண்பதுனா எப்படி? நமக்கு எத்தனை வருஷத்தை கட் பண்ணிட்டாரு பாருங்க அவரு. சொன்னவர் எத்தனை வருஷம் வாழ்ந்தாருன்னு பாருங்க. அத்தனை வருஷம் வாழ்றதுக்கு முயற்சி எடுங்க. சீலிங்கை பார்த்து ஷூட் பண்ணாதான் கிட்டையாவது போவோம். இருக்கீங்களா? வயது.